இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு இது. ஸோ எனக்கு வந்து போன மாதத்துக்கு விட இந்த மாதம் வந்து பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு. அதாவது வந்து போன மாதத்துக்கு விட இந்த மாதம் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த மாதம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இடையில ஒன் வீக் வந்து நம்ம ப்ரொமோஷன் பண்ணலை. ஸோ மற்றபடி உங்களுக்கு அந்த போஸ்ட் என்கேஜ்மெண்ட் ஆகட்டும் இதாகட்டும் மற்றது எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அப்படின்னா என்னன்னா நம்ம பிஸ்னஸில் வந்துட்டு எப்போவுமே இந்த க்ரோவை நோக்கி தான் போகணும், அடுத்தடுத்த ஸ்டெப் போகணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் எப்போவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கிராஃபெல்லாம் பார்த்துருப்பீங்க, சேம் அதே கான்செப்ட் தான் ஃபேஸ்புக்கில் இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஃபேஸ்புக் பேஜில் போய் இன்சைட்டில் போனீங்கன்னா போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்கு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம இந்த ஒரு ஆப்ஷன் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பிஸ்னஸை வந்து கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோமா, கரெக்டாக போயிட்டு இருக்கான், ப்ரொமோஷன் லெவலில் நல்லா இருக்கான் அப்படின்னு செக் பண்ணுற ப்ராசஸ் தான் இது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பி டு பி கான்செப்டில் எடுத்தப்பட்ட ஒரு ப்ராசஸ். Thank you.